வணக்கம், நான் கிருத்திகா, தேர்ட் பிகாம். இன்றைய தலைப்பு சமையல் தொழிலில் செயற்கை நுண்ணறிவு. உலக அளவில் செயற்கை நுண்ணறிவு ஏஐ பல துறைகளை வேகமாக மாற்றிக்கொண்டு இருக்கிறது. மைக்ரோசாஃப்ட் நடத்திய ஒரு ஆய்வில் கணக்கியல், சட்டம், திட்ட மேலாண்மை போன்ற ஒயிட் காலர் வேலைகள் ஏஐ ஏஐயால் பெரிதும் பாதிக்கப்படும் குறிப்பிடத்தக்கது என்று, அதே சமயம் பிளம்பர், மெக்கானிக், செவிலியர் போன்ற உடல் உழைப்பு சார்ந்த வேலைகள் ஏஐயால் குறைவாகவே பாதிக்கப்படும் என்றும் அந்த அளவு பட்டியல் இடுகிறது. இந்த பார்த்த ஒரு வாட்ஸ்அப் குழு உறுப்பினர் சமையல்காரர் வேலை இந்த பட்டியலில் இல்லையே, சமையல்காரருக்கு ஏஐயால் என்ன பாதிப்பு வரும் என்று ஒரு கேள்வியை எழுப்பினார். இதற்கான பதிலை தேடி சாட்ஜிபிடி இடம் கேட்டபோது கிடைத்த பதிலின் சுருக்கம் இங்கே. தொழிற்சாலைகள், ஹோட்டல்கள், பெரிய மற்றும் மெஸ், ரிசார்ட்ஸ் போன்ற இடங்கள் ஏஐயால் இயங்கும் தானியங்கி இயந்திரங்கள் படுத்தப்படுகின்றன. இப்போது புதிய சமையல் குறிப்புகளை உருவாக்குவதற்கும் தொண்ணூற்றி மூன்று உணவின் வாடிக்கையாளரின் விருப்பத்திற்கு ஏற்ப ஃபைன் டியூன் செய்வதற்கும் உதவுகிறது. இப்போது உணவகங்களில் ஆர்டர்களை நிர்வகித்தல், பொருட்களின் இருப்பை கண்காணித்தல், உணவின் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல், நிர்வகித்தல் போன்ற பணிகளை செய்கிறது. சமையல் நேரத்தை என்பவை ஷேர் கிளவுட் கிச்சன்ஸ், உணவகங்கள் இல்லாமல் ஆன்லைன் ஆர்டர்களுக்கு மட்டுமே உணவை தயாரித்து வழங்கும் இடங்கள். இங்கு ரோபோ கைகள், ரோபோட்டிக் ஆர்ம்ஸ் மற்றும் ஸ்மார்ட் சமையல் அமைப்புகள் போன்ற ஏஐ கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதனால் மனித சமையல்காரர்களின் தேவை கணிசமாக குறைந்து வருகிறது. ஏஐ இப்போது உணவு தொடர்பான படைப்புகளை கண்டென்ட் உருவாக்குவதிலும் உதவுகிறது. மனிதர்களின் உதவி இல்லாமல் முழுவதுமாக ஏஐ மூலமாக இயங்கும் பல யூடியூப் சேனல்கள் இன்று உள்ளன. இது உணவு தொடர்பான யூடியூபர்களுக்கு ஒரு பெரிய போட்டியை உருவாக்கியுள்ளது. நியாண்டர் செல்வன். நன்றி.